theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சு வெங்கடேசன் எழுதிய வீரயுக நாயகன் வேள்பாரி. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. இரண்டாம் தொகுதி, பாகம் 4, செருக்களம். அத்தியாயம் 98. பிறை நிலவு எட்டி பார்த்து கொண்டிருந்தது. விழாமரத்தின் அடிவாரத்தில் கூழையனை புதைத்தனர். தன் கண்களுக்கு முன்னால் கூழையன் வெட்டிச் சாய்க்கப்பட்டதை தேக்கனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சிறு வயது முதல் உற்ற தோழனாயிருந்தவனை பறிகொடுத்த பதற்றம் அவனது உடல் முழுவதும் இருந்தது. மறுகணமே கருங்கை வாணனை வீழ்த்த கிடைத்த வாய்ப்பையும் பயன்படுத்த முடியாமல் போய்விட்டது. ஒருவேளை அது நடந்திருந்தால் கூட மனம் சற்றே ஆறுதல் அடைந்திருக்கும். தேக்கனின் முகம் மிகவும் இறுகியிருந்தது. புதைத்து முடித்தவுடன் எல்லோரும் இரளிமேட்டில் இருக்கும் பட்டாபிரை நோக்கி வலதுபுறமாக திரும்பி நடந்தனர். தேக்கன் மட்டும் இடதுபுறமாக நாகக்கரட்டை நோக்கி நடக்கத் தொடங்கினான். இறுதியாக சென்று கொண்டிருந்த முடியன் அவனை பார்த்தபோது, முரியனாசானை பார்த்துவிட்டு வருகிறேன், நீ போ என்றான். முடியனுக்கு புரிந்தது. உடல் வலியோடு மனவலியும் சேர்ந்திருக்கிறது. கிழவன் எதையும் வாய் திறந்து சொல்ல மாட்டான் என எண்ணியபடி நடந்தான். எங்கும் வீரர்களின் ஓசை கேட்டபடி இருந்தது. நாகக்கரட்டுக்கும் இரளிமேட்டுக்கும் இடைப்பட்ட சமவெளி பள்ளத்தாக்கு எங்கும் ஓலை வேய்ந்த சிறு குடில்கள் எண்ணற்றவை அமைக்கப்பட்டிருந்தன. வீரர்களுக்கு உணவு, தங்கல் எல்லாம் அந்த குடில்களில்தான். தேக்கன் அக்கம் பக்கம் யாரையும் பார்க்கவில்லை. நேராக முரியனாசானின் குடிலை நோக்கி வேகமாக நடந்தான். வளர்பிறையாதலால் வானில் ஒளிப்பரவல் விரைவாக இருந்தது. ஆசானின் குடில் சற்று தொலைவில் இருக்கிறது, குதிரையில் போகலாம் என்று வீரர்கள் சொன்னதற்கு தேக்கன் மறுத்துவிட்டான். குதிரை பாய்ந்து செல்லும் போது விலாவெலும்பு உள்குத்தி ஏறுகிறது. வலி தாங்க முடியவில்லை. அதனால்தான் குதிரையை தவிர்த்து வேக வேகமாக நடந்தான். எங்கும் பந்தங்கள் ஏற்றப்பட்டிருந்தன. உலைக்களங்களில் தீப்பொறிகள் பறந்து கொண்டிருந்தன. சாணைக்கல்லில் கருவிகள் கூர்த்தீட்டப்பட்டு கொண்டிருந்தன. பொதினிமலை சாணைக்கற்கள் தனிச்சிறப்பு வாய்ந்தவை. மற்ற சாணைக்கற்களை விட இருமடங்கு வேகத்தில் ஆயுதங்களை கூர்தீட்டக்கூடியவை. அவை கருவிகளோடு உரசும்போது தெறிக்கும் பொறியில் நீளமேறியிருக்கும். வேல், ஈட்டி, எக்கல், ஆலம், சகடம், குந்தம், கயலி, ஈர்வாள் என நாள்தோறும் ஆயுதங்களை கூர்தீட்டி வாங்கிக் கொள்வது போர் வீரர்களுக்கு வழக்கம். காட்சிகளை பார்க்க பார்க்க தேக்கனின் மனவேதனை அதிகமாகிக் கொண்டே இருந்தது. வாழ்வில் இனி தனக்கான ஆயுதங்களை கூர்தீட்டவே முடியாதோ என தோன்றியது. போர் முடிந்த இரவில் நீல நிற பொறிகள் உதிர்க்கும் தீக்கங்குகளை ஒவ்வொரு வீரனும் ஆசையோடு பார்த்து கொண்டிருப்பான். இன்றைய போரில் எதிரியோடு தான் நிகழ்த்திய தாக்குதலால் தனது ஆயுதங்கள் முனைமழுங்கி போயுள்ளன என்பதை உலைக்களத்தில் உள்ளவர்களிடம் சொல்வதில்தான் அவனது பெருமை இருக்கிறது. ஒருவேளை இன்று நான் எனது ஆயுதத்தை கூர்திட்ட உலைக்களம் சென்றிருந்தால் என்ன பேசியிருப்பேன் என்று கை கெட்டும் தொலைவில் எதிரிப்படை தளபதி இருந்தும் அவனது தலையை வெட்டிச் சரிக்காமல் விட்டுவிட்டேன் எனச் சொல்லியிருப்பேனா? பறம்பின் எந்த ஒரு வீரனுக்கும் கிடைக்காத அரிய வாய்ப்பை இழந்து நிற்கிறேன். இனி நான் போர்க்களம் புக வேண்டுமா என்று அடுக்கடுக்காய் கேள்விகள் மேலேறியபடியே இருந்தன. ஆனாலும் மன ஓட்டத்தை ஒழுங்குபடுத்திக் கொண்டான். கயிறுகள் இறுக முடைந்திருந்த கட்டில் ஒன்றின் குடிலின் முன் உட்கார்ந்திருந்தார் முரியனாசான். சுற்றிலும் இளம் மருத்துவர்கள் தங்களின் வேலைகளை பார்த்தபடி இருந்தனர். தேக்கன் வந்தவுடன் அவர்கள் சற்று விலகி போயினர். தேக்கனின் முகத்தை பார்த்ததும் வலியின் கூறுகளை முரியனாசானால் உணர முடிந்தது. எதிரில் இருந்த மரப்படுக்கையில் படுக்கச் சொன்னார். ஒரு பக்கமாக சாய்ந்து கையூன்றி உடலை கிடத்தினான் தேக்கன். அவன் படுக்கும் விதமே காயத்தின் தன்மையைச் சொன்னது. நெஞ்செலும்பின் அடிப்பகுதி சற்றே வீக்கம் கொண்டிருந்தது. அதை ஆசான் தொட்டபோது வலி பொறுக்க முடியவில்லை. ஆனால் அதை வெளிக்காட்டாமல் இருந்தான் தேக்கன். அந்த இடத்தை விரலால் அழுத்தியபடி தேக்கனின் முகத்தை ஆசான் பார்த்தபோது தேக்கன் சொன்னான், என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள். போர் முடியும் வரை நான் களத்தில் நிற்க வேண்டும். மருத்துவனிடம் முன் நிபந்தனை கூடாது. சிகிச்சை பெறுவதற்கான காரணத்தை மருத்துவனிடம் மறைக்கக்கூடாதல்லவா? போர்க்களத்தில் நின்றால் மட்டும் போதுமா? போரிட வேண்டாமா? வேண்டாம். இந்த போரை வெற்றியாக்குவது முடியனின் கடமை. அவன் அதை செய்து முடிப்பான். நான் களம் விட்டு அகன்றால் பாரி களம் இறங்கும் சூழல் உருவாகிவிடும். அதை தவிர்ப்பதுதான் எனது வேலை. அதே நேரம் எனது செயல் மற்றவர்கள் ஐயம் கொள்ளாதபடி இருக்க வேண்டும். உடலெங்கும் அழுத்தி பார்த்து உள்காயங்களை கணித்தபடியே ஆசான் சொன்னார், வாளும் வில்லும் ஏந்தக்கூடாது. ஈட்டியை வைத்துக் கொள்ளுங்கள். ஆயுதம் கைகொண்டதாகவும் இருக்கும், ஊன்றி நிற்க உதவியாகவும் இருக்கும். தேக்கன் பதிலெதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவன் கண்கள் வார்த்தைகளின் கசப்பை விழுங்க முடியாமல் துடித்தன. அப்போது தேக்கனை சந்திக்க வீரன் ஒருவன் வந்தான். ஆனால் மாணவர்களோ தேக்கனுக்கு சிகிச்சை தொடங்கிவிட்டதால் வீரனை சற்று தொலைவிலேயே நிறுத்தினர். வடகோடியில் காட்டுக்குள் நுழைந்த வேட்டூர் பழையன் ஆட்கொல்லி மரத்தை அண்டி எண்ணற்றோரை கொன்று தானும் இறந்துள்ளார் என்ற செய்தியை சொல்வதற்காக அந்த வீரன் காத்திருந்தான். உலைக்களங்களில் எண்ணிலடங்காத ஆயுதங்களை உருவாக்கும் வேலை இரவு பகலாக நடந்தது. ஆனால் அவற்றின் ஓசை எதுவும் மூஞ்சலுக்குள் கேட்காது. ஏனென்றால் உலைக்களம் இருக்கும் பகுதி, படைக்கல பேரரங்கு இருக்கும் பகுதி, மருத்துவ கூடாரம், மூஞ்சல் என எல்லாமே தனித்தனியே வெகு தொலைவில் இருந்தன.
பொழுது நள்ளிரவை நெருங்கிக் கொண்டிருந்தது. குலசேகர பாண்டியன் சொல்லியதைப் போல புதிய தாக்குதல் திட்டத்தோடு கூடாரத்துக்குள் நுழைந்தான் கருங்கைவாணன். உள்ளே அனைவரும் காத்திருந்தனர். செங்கணச் சோழன் கரும்பாக்குடியினரை பற்றி சொன்ன செய்தியை கேட்டு மகிழ்ந்து போயிருந்தான் உதியஞ்சேரல். தந்தை குலசேகர பாண்டியனின் திட்டத்தை கேட்டு வியப்பு நீங்காமல் இருந்தான் புதிய வெற்பன். அனைவரும் மிக இறுக்கமான சூழலில் இருப்பார்கள் என நினைத்து உள்ளே வந்த கருங்கைவாணன் வேந்தர்களின் முகங்களை பார்த்து சற்றே குழப்பமானான். ஆனாலும் அவன் வகுத்த திட்டத்தை பற்றி கூறலானான். நிறைந்த அவையில் அவமானப்பட்ட ஒரு தளபதியின் சினம் அவன் வகுத்த திட்டத்தின் வழியே வெளிப்படத் தொடங்கியது. 3 நாள் போர்களின் அனுபவத்திலிருந்து நான் சில முடிவுகளுக்கு வந்துள்ளேன். எதிரிகளின் போர் உத்தி நம்மால் முன் உணர முடியாததாக இருக்கிறது. இனிமேலும் அப்படித்தான் இருக்கும். ஆனால் அவர்கள் படையின் வலிமை எதில் இருக்கிறது என்பதை என்னால் கணிக்க முடிந்திருக்கிறது என்றான். இதுவரை தாக்குதல் உத்தியை பற்றி மட்டுமே பேசிய கருங்கைவாணன் முதன்முறையாக எதிரிப்படையின் நுணுக்கங்களை பற்றி பேசத் தொடங்கியதை அவை உன்னிப்பாக கேட்டது. நம்மோடு ஒப்பிட்டால் பறம்பின் படை அளவில் மிக மிகச் சிறியது. ஆனாலும் அவர்கள் 3 நாள் போர்களிலும் முன்னேறி தாக்கியுள்ளனர். அதற்கு காரணம் அவர்களது படையின் மைய அச்சாக இருக்கும் விற்படைதான். அவர்கள் அம்பெய்யும் தொலைவில் சரிபாதிதான் நம் வீரர்களால் அம்பெய்ய முடிகிறது. எனவே விற்படையினரை நம்மால் நெருங்கவே முடியவில்லை. அந்த படையினர் போர்க்களத்தின் நடுவில் இருக்கின்றனர். அதனால் எதிரி படையின் மீது நம் படையினர் தாக்குதலை குவித்து முன்னேற முடியவில்லை. எனவே நமது தாக்குதலின் மூலம் எதிரிகளை தற்காப்பு நிலைக்கு தள்ள முடியவில்லை. மாறாக எதிரிப்படையின் ஏதாவது ஒரு பிரிவு மூஞ்சலை நோக்கி தொடர்ந்து முன்னேறி தாக்குகிறது என்றான். கருங்கை வாணனின் கணிப்பு மிகச் சரியானது என தோன்றியது. ஆனாலும் அதை வெளிக்காட்டாமல் இருந்தார் குலசேகர பாண்டியன். நாளைய போரில் பறம்பின் விற்படையை முழுமுற்றாக செயலிழக்க வைப்பதற்கான திட்டத்தை விளக்கினான். போர் உத்திகளை வகுப்பதில் அவன் கொண்டிருந்த அனுபவம் அவன் உச்சரித்த ஒவ்வொரு சொல்லிலும் மிளிர்ந்தது. சோழவேளன் மிரட்சியோடு அவன் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தான். கருங்கைவாணன் திட்டத்தை கூறி முடிக்கும்போது யாரும் மறு சொல்லின்றி அதை நிறைவேற்ற ஆயத்தமாயினர். நாளைய போர் வேந்தர்கள் கொண்டாடும் செய்தியை தரும் என்பதில் ஐயமேதுமில்லை. உடலும் மனமும் தளர்ந்தபடி பரண் மீது நின்று கொண்டு எழும் கதிரவனை பார்த்தார் திசைவேளர். செம்பிளம்பின் வட்ட வடிவை மேகத்துண்டுகள் தழுவி கடந்தன. வானில் பறவை ஏதும் தென்படவில்லை. கண்கள் வெளியெங்கும் பார்த்து திரும்பின. வழக்கத்துக்கு மாறாக வேந்தர் படைகள் நிலை கொண்ட பகுதியில் தூசியும் புழுதியும் சூழ்ந்திருந்தன.
போர் தொடங்கி நீண்ட பொழுதுக்கு பிறகுதானே இவ்வளவு புழுதி மேலெழும். இன்று என்ன நடந்துள்ளது? போர் தொடங்கும் முன்பே புழுதி இவ்வளவு உயரத்துக்கு சூழ்ந்துள்ளதே என நினைத்தபடியே நாழிகை வட்டிலை பார்த்தார். கோலின் நிழல் உள்ளிழுத்து கொண்டிருந்தது. சரியான இடத்தை தொட்டதும் வலது கையை உயர்த்தினார். பரணெங்கும் இருந்து ஓசை எழுப்பப்பட்டது. தட்டியங்காட்டு போரின் 4ஆம் நாள் தொடங்கியது. கையுயர்த்தி இமைப்பொழுது கடப்பதற்குள் நிலமெங்கும் இருந்து வீரர்களின் பெருமுழக்கமும் முரசுகளின் பேரோசையும் வெளியை அதிரச் செய்தன. வழக்கத்தை விட பல மடங்கு ஓசை கனப்பொழுதில் மேலெழும்பியது. களத்தில் என்ன நடக்கிறது என்று திசைவேளர் கூர்ந்து பார்த்தார். பறம்பு படை வழக்கம் போல் தாக்குதலுக்கு ஆயத்தமானது. ஆனால் வேந்தர் படையோ வழக்கத்துக்கு மாறாக வெள்ளம் போல் பரவி விரியத் தொடங்கியது. எல்லா திசைகளிலும் ஓசையுடன் புழுதி மேலெழுந்து கொண்டிருந்தது. இதுவரை வேந்தர் படை வடக்கு தெற்காக வரிசைகளை ஏற்படுத்தி கண்ணுக்கெட்டும் தொலைவு வரை அணிவகுத்து நிற்கும். முதல் நிலைப்படை, இரண்டாம் நிலைப்படை, மூன்றாம் நிலைப்படை என மூன்று பெருந்தொகுப்புகளாக படை நின்றிருக்கும். முதல் நிலைப்படை பறம்பு படையோடு மோதிக்கொண்டிருக்கும். இழப்புகள் அதிகமாகும் போது அடுத்தடுத்த நிலையில் இருக்கும் வீரர்கள் முதல் படையோடு வந்து இணைவர். ஆனால் இன்றைய போரில் வேந்தர் படை வழக்கம் போல் அணிவகுக்கவில்லை. பெரும் மாற்றம் நடந்துள்ளது. ஆனால் என்னவென்று புரிபடவில்லை. முரசின் ஓசை கேட்டதும் தாக்குதலுக்கு தயாரானது பறம்பு படை. நேற்றைய போரில் மூஞ்சலின் அருகே பறம்பின் குதிரைப்படை சென்றது. இன்றைய போரில் மூஞ்சலுக்குள் நுழையும் திட்டத்தோடு முடியன் வந்திருந்தான். குதிரைப்படையை 6 கூறுகளாக பிரிப்பது என முடிவெடுத்திருந்தான். மூஞ்சலின் வடிவம் அவன் கண்களுக்குள்ளேயே இருந்தது. குதிரைப்படையின் 2 பிரிவுகள் மூஞ்சலை அடையும் வரை போரிடக்கூடாது. அந்த 2 பிரிவுகளையும் மூஞ்சலின் அருகில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது மற்ற 4 பிரிவுகளின் வேலை. அந்த 4 பிரிவுகளுக்கும் முடியன் பொறுப்பாவான். மூஞ்சலின் அருகில் சென்றதும் எதிரிகளின் தாக்குதல் பல மடங்கு வலிமை கொண்டதாக இருக்கும். ஏறக்குறைய அனைவரும் கவச வீரர்களாக இருப்பர். எனவே மிக வலிமையான தாக்குதலின்றி மூஞ்சலைச் சுற்றியுள்ள அரணை உடைத்து உட்செல்ல முடியாது. எனவே மிக தேர்ந்த வீரர்களை கொண்டு அந்த பிரிவினரை உருவாக்கியிருந்தான். அதற்கு இரவாதனை பொறுப்பாக்கியிருந்தான். போர் தொடங்கிய கணத்தில் வேந்தர் படையின் மின்னல் வேகச் செயல்பாடு யாரும் எதிர்பாராத ஒன்றாக இருந்தது. எல்லா திசைகளிலும் வேந்தர் படையினர் பிரிந்தும் கலைந்தும் விரைந்து கொண்டிருந்தனர். பறம்பு படையின் மீது அவர்கள் தாக்குதல் தொடுக்கவில்லை. ஆனால் களமெங்கும் விரைந்து கொண்டிருந்தனர். என்ன செய்கிறார்கள் என்று யாருக்கும் பிடிபடவில்லை. முன்னணியில் விரைந்து கொண்டிருந்தவை தேர்கள்தாம். திகிரியையும் ஆழியையும் உருளியாக கொண்ட வலிமை மிகுந்த கூவிரம் வகை தேர்கள் விடுபட்ட அம்புகளைப் போல விரைந்து கொண்டிருந்தன.
பரண்மேல் நின்றபடி திசைவேளர் இமைக்காமல் அவற்றை பார்த்து கொண்டிருந்தார். பறம்பு படையை விட்டு மிக விலகி எங்கே அவர்கள் போகின்றனர் என பார்த்து கொண்டிருக்கும் போதுதான் அதற்கும் அப்பால் தேர்ப்படையின் இன்னோர் அணி போய்க் கொண்டிருப்பது தெரிந்தது. சற்றே அதிர்ச்சியோடு முன்னேறிச் செல்லும் அந்த அணியை கூர்ந்து பார்த்தார். விரையும் தேர்களின் மீது காலை கதிரவனின் ஒளிபட்டு சிதறியபடி இருந்தது. உற்று கவனித்தார். அவையெல்லாம் நிறைந்த பூண்களை கொண்ட கொடிஞ்சி வகை தேர்கள். இந்த வகை தேர்களை எந்த கருவி கொண்டும் சேதப்படுத்த முடியாது. திசைவேளர் தலையை எக்கி பார்த்தார். தேர்களின் உச்சியில் இருந்த கூம்பு மொட்டுகள் கதிரவனின் ஒளிபட்டு தகதகத்தன. உராய்வில் பறக்கும் தீப்பொறி போல விரையும் அவற்றின் வேகத்தில் மின்னி நகர்ந்தது வெய்யோன் பொன்னொளி. கண்கள் பார்க்கும் நிலவெழும்பில் தேர்கள் எழுப்பும் மண்புழுதி அலை அலையாய் மேலெழுந்து கொண்டிருந்தது. என்ன நடக்கிறது என்று திசைவேளருக்கு புரியத் தொடங்கியது. மூன்று நிலைகளில் நின்றிருந்த வேந்தர் படையின் ஒழுங்கை கருங்கைவாணன் இன்று மாற்றிவிட்டான். முதல் நிலைப்படை வழக்கம் போல் பறம்பு படையை எதிர்கொள்ள முன்னால் நகர்ந்து போய்க் கொண்டிருக்கும் போது இரண்டாம் நிலைப்படை பறம்பின் பகுதியின் இடுப்பு பகுதியை சூழ வேண்டும். அதே நேரம் மூன்றாம் நிலைப்படை அதைவிட தொலைவில் அரைவட்ட வடிவில் பயணித்து பறம்பு படையின் பின்புறத்தை அடைய வேண்டும். அதாவது பறம்பு படை முழுமுற்றாக வேந்தர் படையால் சூழப்பட வேண்டும். அவ்வளவு தொலைவு பயணித்து பறம்பின் மொத்த படையையும் முற்றுகையிடுவதற்கு தேவையான அளவுக்கு வீரர்கள் வேந்தர் படையில் இருந்தனர். அதனால்தான் கருங்கைவாணன் இந்த திட்டத்தை தீட்டினான். அவன் வகுத்த திட்டப்படி வேந்தர்களின் தேர்ப்படை மின்னல் வேகத்தில் பறம்பு படையின் பின்பகுதியை நோக்கி மிக தொலைவில் அரைவட்டமடித்து விரைந்து கொண்டிருந்தது. அந்த தேர்கள் எல்லாவற்றிலும் மணிகள் கட்டப்பட்டிருந்தன. எனவே மணிகளின் பேரோசை எங்கும் எதிரொலித்தது. எழும் புழுதியும் வீரர்களின் பேரோசையும் தெறிக்கும் மணியோசையுமாக போர்க்கள வெளியெங்கும் வேந்தர் படையின் ஆதிக்கம் மேலெழுந்தது. தனது திட்டப்படி விரைந்து தாக்குதலை தொடுக்க வேண்டிய முடியன் போர் தொடங்கிய கணமே நிதானம் கொள்ளத் தொடங்கினான். எதிரிகள் என்ன செய்கிறார்கள் என்பது சற்றே குழப்பமாக இருந்தது. அவர்கள் யாரும் பறம்பு படை நோக்கி ஒற்றை அம்பை கூட எய்யவில்லை. ஆனால் எல்லோரும் தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றனர். எதிரிகளின் திட்டம் என்னவென்பதை அறிய அவர்களின் செயலை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தான் முடியன். ஆனால் கடைசி வரிசையில் ஈட்டியை ஊன்றுகோலாக பிடித்தபடி சாய்ந்து நின்று கொண்டிருந்த தேக்கனுக்கு பிடிபடத் தொடங்கியது. ஏனென்றால் பறம்பு படையை விட்டு மிக விலகி அரைவட்ட வடிவில் புழுதி மேலெழுந்து கொண்டிருந்தது. மேலெழும் புழுதியின் முன்முகம் அவன் இருக்கும் பின்புறத்தை நோக்கி வளைந்து வந்து கொண்டிருந்தது.
கருங்கைவாணன் தாக்குதலுக்கான திட்டத்தை உருவாக்கிய கணத்திலிருந்து மிக தீவிரமாய் செயல்பட்டு கொண்டிருந்தான். நேற்று நள்ளிரவு மூவேந்தர்களும் இந்த திட்டத்தை ஏற்றனர். கொல்லப்பட்ட தேர்ப்படை தளபதி நகரி வீரனுக்கு பதில் வெறுகாலனை புதிய தளபதியாக அமர்த்தினான் செங்கணச் சோழன். சூலக்கையனுக்கு பதில் மாகணகனை தளபதியாக அமர்த்தினான் குலசேகர பாண்டியன். உடனடியாக தாக்குதல் திட்டத்துக்கான வேலைகள் தொடங்கின. படைக்கள கொட்டிலில் இருக்கும் ஆயுதவாரியை நோக்கி முதல் ஆணை பிறப்பிக்கும் பொழுது நள்ளிரவை தொட்டு நின்றது. வழக்கம் போலவே நாளைய தாக்குதல் நடக்கும் என நினைத்த ஆயுதவாரி வீரர்களுக்கு தேவையான ஆயுதங்களை எல்லாம் படைப்பிரிவுகளுக்கு வழங்கிவிட்டு தனது கூடாரத்துக்கு சென்றார். உள்ளே சென்று அமர்ந்ததும் தலைமை தளபதியின் ஆணையோடு வீரன் ஒருவன் வந்து நின்றான். ஆணையைக் கண்டதும் அவர் அதிர்ச்சிக்கு உள்ளானார். நாளைய போரில் வேந்தர் படையில் இருக்கும் அத்தனை வீரர்களும் களம் புகுந்து எதிரிகளின் மீது தாக்குதல் நடத்தப் போகிறார்கள். எனவே அனைவருக்கும் தேவையான ஆயுதங்களை உடனடியாக கொண்டு சேர்க்கும் ஏற்பாடுகளை செய்யும்படி அதில் கருங்கைவாணனின் உத்தரவு இருந்தது. இதுவரை முதல் நிலைப்படை வீரர்கள் மட்டுமே தாக்குதல் தொடுத்தனர். மற்ற இரு நிலைகளிலும் இருந்த வீரர்கள் தாக்குதல் களத்துக்கு தேவைப்பட்டால் மட்டுமே சென்றனர். தாக்குதல் களத்துக்குள் வீரர்கள் அனைவரும் புகுந்தால் அவர்களிடம் இருக்கும் ஆயுதங்களைப் போல குறைந்தது 6 மடங்கு ஆயுதங்களை அவர்களுக்கு கொண்டு சேர்க்க ஆயுதவாரி ஆயத்த நிலையில் இருக்க வேண்டும். தாக்கும் அணியின் பின்புறம் ஆயுத வண்டிகள் எந்நேரமும் அணிவகுத்து நிற்க வேண்டும். இப்போது படை முழுவதும் இருக்கும் அனைத்து வீரர்களும் தாக்குதலுக்கு களம் புகப் போகிறார்கள் என்றால் அனைவரின் கைகளிலும் தேவையான அனைத்து விதமான ஆயுதங்களும் இருக்க வேண்டும். அனைத்து படையினருக்கும் களத்துக்கு தேவையான ஆயுதங்களை வண்டியில் ஏற்றி ஆயத்தப்படுத்த வேண்டும். இவையெல்லாம் இந்த நள்ளிரவுக்கு பின் எப்படி முடியும்? ஒருபோதும் முடியாது என்று புலம்பியபடி தலைமை தளபதி எங்கே இருக்கிறார் என கேட்டான் ஆயுதவாரி. செய்தியை கொண்டு வந்த வீரன் மூஞ்சலுக்குள் இருந்துதான் இதை கொடுத்து விட்டார் என்றான். மூஞ்சலுக்குள் இருந்தால் எந்த உத்தரவையும் பிறப்பிப்பாரா? நள்ளிரவுக்கு பின் எப்படி இவ்வளவு ஆயுதங்களை கொண்டு சேர்க்க முடியும்? நாளைய போரில் சரிபாதி வீரர்களை களத்தில் இறக்குவோம். நாளை மறுநாள் முழுமையாக அனைவரையும் களத்தில் இறக்க ஏற்பாடு செய்வோம் என்று நான் சொன்னதாக பொய் சொல் என்று கூறி அந்த வீரனை திருப்பி அனுப்ப முற்பட்டார். ஆனால் வீரனிடம் பேசிக் கொண்டிருக்கும் போதே வெளியில் பெருங்கூச்சலோசை கேட்டது. இந்த நள்ளிரவில் என்ன இவ்வளவு சத்தம் என எண்ணியபடி கூடாரத்தை விட்டு வெளியில் வந்து பார்த்தார். படைக்கல பேரரங்கை நோக்கி ஆயுதங்களை ஏற்றிச் செல்ல யானைகளும் குதிரை வண்டிகளும் மாடுகள் பூட்டிய நீள் வண்டிகளும் அணியணியாய் வந்து கொண்டிருந்தன. படைக்கல பேரரங்கின் முன்னால் பெருங்கூட்டம் கூடியிருந்தது. தொலைவில் இருந்து இந்த காட்சியை பார்த்த ஆயுதவாரிக்கு என்ன செய்வதென புரியவில்லை. 3 நாள் போரிலும் கொல்லப்பட்டது போக மீதமிருக்கும் 45 சேனை முதலிகளும் அவர்களுக்கு கீழே இருக்கும் 450 சேனை வரையர்களும் நாளை தங்களின் படைகளை களம் நோக்கி தாக்குதலுக்கு நகர்த்துகின்றனர். அனைத்து படைப்பிரிவுகளுக்கும் தேவையான ஆயுதங்களை பெற்றுச் செல்ல சேனை முதலிகளின் உத்தரவோடு படை பணியாளர்கள் போர்க்கள பேரரங்குக்கு முன்னால் வந்து குவியத் தொடங்கினர். மிரண்டு போனார் ஆயுதவாரி. தன்னிடம் கேட்காமல் இந்த நள்ளிரவுக்கு பின் இப்படி ஓர் உத்தரவை சேனை முதலிகளுக்கு எப்படி வழங்கலாம் என்று கடுங்கோபத்தோடு பேரரங்கு நோக்கி விரைந்தார்.
பாண்டியனின் படைக்கல பேரரங்குதான் மூஞ்சலுக்கு அருகில் இருக்கிறது. சேரனின் பேரரங்கு தென்புறத்திலும் சோழனின் பேரரங்கு வடபுறத்திலும் சற்று தொலைவில் இருந்தன. ஒவ்வொரு பேரரங்கும் மூஞ்சல் நகரை விட பெரியது. எண்ணற்ற கூடாரங்களை கொண்டது. ஒவ்வொரு கூடாரத்திலும் ஒவ்வொரு வகையான ஆயுதங்களை வரிசைப்படுத்தி வைத்திருந்தனர். 4 வகையான வில்கள், 13 வகையான அம்புகள், 20 வகையான வாட்கள், 8 வகையான வேல்கள், 3 வகையான குறுவாட்கள், 3 வகையான தண்டங்கள், 3 வகையான கேடயங்கள். இவை தவிர 100க்கும் மேற்பட்ட தனித்துவமான ஆயுதங்கள் என அனைத்தும் வகை பிரித்து வைக்கப்பட்டுள்ளன. இவற்றை எடுத்து தருவதிலும் களத்தில் வீரர்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதிலும் சிறு குழப்பம் நடந்தாலும் அது களத்தின் போக்கை வெகுவாக பாதிக்கும். முன்களத்தில் நின்று போரிடும் உலோகவில் ஏந்திய பெருவீரர்களுக்கு கணை, வாளி, கதிர் ஆகிய 3 வகை அம்புகள்தான் கொடுக்கப்பட வேண்டும். மற்ற வகை அம்புகள் உலோக வில்லுக்கு ஏற்றவை அல்ல. அதே போல 5 முடிச்சுகள் கொண்ட மூங்கில் வில்களை ஏந்தி நிற்கும் வீரனிடம் கோலம்பினையோ கதிரம்பினையோ கொடுத்தால் ஒரு பனை தொலைவு கூட பாயாது. 7 அல்லது 9 முடிச்சுகளை கொண்ட பட்டு நூலாலான நாணை பயன்படுத்தும் வில்லாளிதான் விற்படையின் நடுவில் வலிமையோடு நின்று போரிடுபவன். அவனுக்கு தேவை சரவகை அம்புகள் மட்டுமே. இவை அனைத்தும் துல்லியமான கணக்குகளின் அடிப்படையில் வகை பிரித்து அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. எந்த விதமான குழப்பமும் இன்றி மிக கவனமாக செய்யப்பட வேண்டிய பணி இது. ஒரு முறை இதில் குழப்பம் ஏற்பட்டு வரிசையாக அடுக்கப்பட்டுள்ள அம்புக்கட்டுகள் மாறி இன்னொரு அறையில் வைக்கப்பட்டு விட்டால் அதன் பொருட்டு களத்தில் எத்தனையோ வீரர்கள் உயிரிழக்க நேரிடும். எனவே பேரரங்கில் ஆயுதம் கையாள்வதை எந்தவித அழுத்தமும் கொடுக்காமல் செயல்படுத்த வேண்டும். ஆனால் கருங்கைவாணனின் செயல் எதையும் புரிந்து கொள்ளாத ஒரு மூடனின் முடிவையொத்தது என மனதுக்குள் வசைபாடியபடியே படைக்கள பேரரங்குக்கு வந்தார் ஆயுதவாரி. அங்கோ எண்ணற்ற போர்க்கள பணியாளர்கள் தங்களுக்கான ஆயுதங்களை வண்டிகளில் வேக வேகமாக ஏற்றிக் கொண்டிருந்தனர். தான் வரும் முன்பு எப்படி இந்த வேலையை தொடங்கினார்கள் என்ற கோபத்தோடு ஆயுதவாரி உள்ளே நுழைந்தபோது அங்கு கருங்கைவாணன் நின்று கொண்டு பணிகளை ஒருங்கிணைத்துக் கொண்டிருந்தான். எண்ணற்ற வண்டிகளும் யானைகளும் ஆயுதங்களை ஏற்றிச் செல்ல காத்திருக்கின்றன. வேகமாக வந்து பணியை ஒருங்கிணையுங்கள் என்று ஆயுதவாரியை பார்த்து சத்தம் போட்டு கூறினான் கருங்கைவாணன். மிகுந்த கோபத்தோடு வந்த ஆயுதவாரிக்கு வீரர்களும் பணியாளர்களும் நிறைந்த இந்த இடத்தில் தலைமை தளபதியிடம் எப்படி சினத்தை வெளிப்படுத்துவதென தெரியவில்லை. ஆனால் வேலை வேக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. விரைவாக பிரித்தனுப்புங்கள். சேரனின் பேரரங்கிலிருந்து ஆயுதமேற்றப்பட்ட வண்டிகள் அப்போதே வெளியேறிவிட்டன என்றான். பாண்டியனின் ஆயுதவாரி சற்றே அதிர்ச்சிக்குள்ளானார். அதற்குள் எப்படி அவர்கள் பிரித்தனுப்பினார்கள் என்றார்.
அவர்கள் ஆயுதவாரி இரவில் கூடாரத்துக்கு சென்று ஓய்வெடுப்பதில்லையாம். ஆயுத பேரரங்கில்தான் இருப்பாராம். எனவே செய்தி கிடைத்ததும் வேலையை தொடங்கிவிட்டார் என்றான் கருங்கைவாணன். அதன் பிறகு அவர் பேச்சு ஏதுமின்றி ஆயுதங்களை பிரித்தனுப்பும் வேலையில் ஈடுபட்டார். உண்மையில் கருங்கைவாணன் மற்ற இரு ஆயுதவாரிகளுக்கும் இன்னும் செய்தியையே அனுப்பவில்லை. நள்ளிரவுக்கு பின் இவ்வளவு பெரிய வேலையைச் சொன்னால் எந்த ஆயுதவாரியும் ஒப்புக்கொள்ள மாட்டார். அது மட்டுமன்று, வலுக்கட்டாயமாகச் செய்யும் சூழலை ஏற்படுத்தினால் அது போர்க்களத்தில் குழப்பத்தில் முடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவேதான் மிக கவனமாக இந்த வேலையைச் செய்தான் கருங்கைவாணன். பாண்டியனின் பேரரங்கிலிருந்து ஆயுதங்களை ஏற்றிக்கொண்டு வண்டிகள் வெளியான பிறகுதான் மற்ற இரு ஆயுதவாரிகளுக்கும் செய்தி சென்று சேர்வதைப் போல பார்த்து கொண்டான். சிறு முணுமுணுப்புகளும் கோபமும் வெளிப்பட்டனவே தவிர வேலையை மறுக்கும் நிலை எங்கும் ஏற்படவில்லை. ஏனென்றால் ஒரு பேரரசு இன்னொரு பேரரசை விட பின்தங்கும் நிலை ஏற்படக்கூடாது என்பதில் மூன்று பேரரசுகளின் பொறுப்பாளர்களும் ஆயுதவாரிகளும் மிக கவனமாக இருந்தனர். பல்லாயிரம் வீரர்களுக்கு எண்ணற்ற வகையான ஆயுதங்களை கணக்குகளின்படி துல்லியமாக வகை பிரித்து அனுப்பும் பணியை ஆயுதவாரிகள் மூவரும் அவர்களுக்கு கீழே பணியாற்றும் எண்ணிலடங்காத போர் பணியாளர்களும் இரவு முழுவதும் செய்தனர். விடியும் போது கூட ஆயுதமேற்ற ஆணைகளும் வண்டிகளும் பேரரங்கின் முன்னால் காத்திருந்தன. அப்போதுதான் திசைவேளரின் சங்கொலி கேட்டது. காற்றெங்கும் செம்புழுதி ஏறி மிதக்க திசைவேளரின் முரசோசை கேட்டதும் தேர்கள் தங்களுக்கான இலக்கு நோக்கி வேகம் கொள்ளத் தொடங்கின. கருங்கைவாணன் மிக கவனமாக திட்டங்களை வகுத்து அவற்றை சேனை முதலிகளுக்கும் தளபதிகளுக்கும் விளக்கியிருந்தான். அனைத்து படைப்பிரிவுகளையும் எதிரியின் படையை தாக்க பயன்படுத்தினால் மூஞ்சலின் பாதுகாப்புக்கு என்ன ஏற்பாடு என்று கேள்வி எழுப்பப்பட்டது. மூஞ்சலை வேந்தர்களின் கவசப்படையும் அகப்படையும் காத்தால் போதும். எதிரிகள் யாரும் இன்று மூஞ்சலை நெருங்க எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. ஒருவேளை சிறு குழு ஏதாவது நெருங்கினால் இந்த படையால் அவர்களை எளிதில் வீழ்த்த முடியும் என்றான். காற்றின் துணை கொண்டு தாக்கும் அம்பை எதிரிகள் பயன்படுத்தினாலும் நமக்கு எந்த பாதிப்பும் நிகழப்போவதில்லை. ஏனென்றால் நமது படை எதுவும் தொலைவில் நிற்கப் போவதில்லை. மொத்த படையும் எதிரிகளை சூழ்ந்துதான் நிற்கப் போகிறது என்றான். கருங்கை வாணனின் திட்டம் வேந்தர்களைப் போல தளபதிகளுக்கும் சேனை முதலிகளுக்கும் பெரும் நம்பிக்கையை உருவாக்கியது. போர்க்களத்தில் தாக்குதலுக்கும் இழப்புக்கும் பின் நம்பிக்கை அளிக்கும் திட்டம் தீட்டப்படுமேயானால் அது பல மடங்கு ஆற்றலோடு செயல்பாட்டுக்கு வரும். வேந்தர் படையின் செயல்பாடு இன்று அப்படித்தான் இருந்தது. பறம்பு படை நிலை கொண்டுள்ள இடத்துக்கு மேற்கு பகுதியில் காரமலை உள்ளது. அந்த திசை தவிர பிற மூன்று திசைகளிலும் முழுமையாக வேந்தர் படை பறம்பு படையை சுற்றி வளைத்தது. ஈக்கி மணலும் கருமணலும் உள்ள தட்டியங்காட்டு நிலத்தில் குதிரைகளால் வெகு தொலைவுக்கு விரைந்து ஓட இயலாது. அதை கணித்து ஒரே மூச்சில் குதிரைகளை ஓட்டி பறம்பு படையின் பின்புறம் சென்று சேர்க்க வேண்டும். அதைத் தொடர்ந்து மற்ற வீரர்கள் அணியணியாய் பின்தொடர்ந்து தங்களுக்குரிய இடத்தில் நிலை கொள்ள வேண்டும்.
இடைப்பகுதிக்கும் பின்பகுதிக்கும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விரைவாக போய்ச் சேர வேண்டும். அந்த விரைவே இன்றைய தாக்குதல் உத்திக்கான அடிப்படையை உருவாக்கும் என்று கூறியிருந்தான் கருங்கைவாணன். அவனது திட்டம் அப்படியே செயல்படுத்தப்பட்டது. தாக்கி முன்னேறும் தனது திட்டத்தை தொடங்காமல் நிறுத்தி கொண்டான் முடியன். எதிரிகள் என்ன செய்கிறார்கள் என்பதை உற்று கவனித்தான். வேந்தர் படை பறம்பு படையை நெருங்கவோ ஆயுதங்களால் தாக்கவோ முற்படவில்லை. ஆனால் முழுமையாகச் சூழ்ந்து அணிவகுத்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் குதிரையில் ஏறி பறம்பு படை முழுமையும் சுற்றி வந்தான் முடியன். எதிரிகளின் தளபதிகள் பலரும் அவன் கண்களில் பட்டனர். ஆனால் கருங்கைவாணன் மட்டும் அவன் கண்ணில் படவே இல்லை. இவ்வளவு விரிவாக திட்டமிட்டிருப்பதால் அவன் முன்னணியில் தானே நிற்க வேண்டும். எங்கே போனான் என்று சிந்தித்த வண்ணம் பறம்பு படையின் பின்பகுதியை வந்து அடைந்தான் முடியன். அங்கே தேக்கன் நின்று கொண்டிருந்தான். தேக்கனின் பாதுகாப்புக்காகத்தான் அவனை பின்புற வரிசையில் நிற்குமாறு முடியன் சொல்லியிருந்தான். ஆனால் இப்போது அவன் இருக்கும் திசையிலும் எதிரிகள் சூழ்ந்து நிற்பதால் அவனும் முன்வரிசையில் நிற்பவனாகவே மாறினான். தேக்கனின் அருகில் வந்ததும் குதிரையை விட்டு இறங்கினான் முடியன். அப்போது நாகக்கரட்டிலிருந்து நீள்கொம்பின் சுழியோசை கேட்டது. அதிர்ச்சியோடு நாகக்கரட்டை திரும்பி பார்த்தான். வெளிப்படுத்தப்படுவது சுழியோசைதானா என்பதை மறுபடியும் கூர்ந்து கவனித்தான். ஆபத்தை முன்னுணர்த்தும் நீள்கொம்பின் சுழியோசைதான் அது. சற்றே கோபத்தோடு, எதிரிகள் நமது படையை சூழ்ந்துவிட்டால் ஆபத்து என்று பொருள் கொண்டு விடுவதா என்று தேக்கனை பார்த்து கேட்டான். ஓசை கேட்ட திசையையே பார்த்து கொண்டிருந்த தேக்கன் சொன்னான், ஆபத்து இங்கில்லை, அங்கு. முடியன் சற்றே மிரட்சியோடு மீண்டும் நாகக்கரட்டை பார்த்தான். இறுக்கிக் கொடியின் பால் கொண்டு காட்டப்படும் குறிப்பு குளவன் திட்டை நோக்கி காண்பிக்கப்பட்டு கொண்டிருந்தது. ஏற்பட்டுள்ள ஆபத்தை பாரிக்கு தெரிவித்துக் கொண்டிருந்தனர் நாகக்கரட்டின் மீதிருந்த கூவல் குடியினர். அத்தியாயம் 98 நிறைவடைந்தது.